வணக்கம் நேர்களே. பாண்டிச்சேரியில் 9 வயது குழந்தை அநியாயமாக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு சாக்கடையில் வீசி எறிந்த சம்பவத்தை நாம் தொலைக்காட்சிகளில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பார்த்த நமக்கே வயிறு பற்றி கொண்டு எரிகிறது. பெற்றவர்கள் வயிறு எப்படி எரியும் என்பது, பெற்றவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை நாம் நினைத்து கூட பார்க்க இயலாத ஒரு சம்பவமாக இருக்கின்றது. இன்று இந்த ஒரு குழந்தை மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் பரவலாக இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சட்டங்கள் இதற்கு கடுமையாக இருந்தாலும் இந்த காரியங்களை துணிந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை நான் மிருகத்தனம் என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் மிருகங்கள் மனிதரை விட மிகவும் மேன்மையாக வாழ்கின்றன. ஆனால் மதம் பிடித்த மிருகங்கள் என்று சொன்னால் அது தகுதியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மதம் பிடிப்பது என்பது விலங்குகள் செய்கின்ற தவறு இல்லை. மதம் பிடிப்பதால் சில விஷயங்களை அவை தவறாக செய்கின்றன. அதுபோன்று மதம் பிடித்தவர்களாய் கொடுமையான செயல்களை குழந்தைகளுக்கு கொடுக்கின்றார்கள். குழந்தை என்றால் தெய்வம் என்று நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம். ஆனால் அந்த தெய்வத்திற்கே பயப்படாத இந்த ஜென்மங்கள் இன்னும் நம் பூமியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி கொடூரமான செயல்களை செய்கிறவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும், நிற்க வைத்து சுட வேண்டும் அல்லது தூக்கிலிட வேண்டும். போன்ற தண்டனைகளை நிறைவேற்றும் பட்சத்தில்தான் அவர்களுக்கு நிச்சயமாக பயம் துளிர்விடும் என்று பல பேர் பல இடங்களில் பல மேடைகளில் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு ஏதும் தீர்வு கிடைத்த பாடில்லை. இது போன்ற குற்றங்களை தைரியமாக செய்பவர்கள் தண்டனை தானே, சிறை தண்டனை தானே, அனுபவித்துவிட்டு வந்துவிடுவோம் என்ற தைரியத்தில் அவர்கள் துணிந்து இந்த காரியங்களை செய்கின்றார்கள். ஆனால் கடுமையான தண்டனைகளை எப்பொழுது நாம் விதிக்கின்றோமோ அப்பொழுதுதான் அவர்கள் பயப்படுவார்கள். பய உணர்வை, அதாவது மரண பயத்தை அவர்களுக்குள் ஏற்படுத்த வேண்டும். மரண பயத்தை ஏற்படுத்தினால் மட்டுமே இது போன்ற குற்றங்கள் குறைவதற்கும் இல்லாமல் போவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இல்லை என்றால் இது போன்ற குற்றங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும். எதற்கும் ஒரு தீர்வு இருக்காது. எல்லாவற்றுக்கும் மேலாக தனது ஆண் பிள்ளைகளை ஒவ்வொரு பெற்றோரும் நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். குழந்தை பருவத்திலிருந்தே பெண் குழந்தைகளை எப்படி மதிக்க வேண்டும், அவர்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். அவர்கள் இஷ்டத்திற்கு விடும் பொழுதுதான் இது போன்ற காரியங்களை அவர்கள் வளரிளம் பருவத்திலும் செய்கின்றனர். எவ்வளவு வயதானாலும் கொஞ்சமும் பயமின்றி இந்த காரியங்களை, அசிங்கமான காரியங்களை செய்கின்றனர்.
ஒவ்வொரு ஆண் பிள்ளையையும் நன்றாக வளர்க்க வேண்டிய கடமை ஒவ்வொரு பெற்றோரிடமும் இருக்கின்றது. எந்த ஒரு குழந்தையும் இது போன்ற கொடூரமான சம்பவங்களை இனி சந்திக்கவே கூடாது. அதற்கு முழு பொறுப்பும் அரசாங்கமும் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான சூழ்நிலையை, பாதுகாப்பான சூழ்நிலையை குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அந்த பிஞ்சை இழந்து தவிக்கின்ற அந்த குடும்பத்தாருக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. இருப்பினும் எமது ஆழ்ந்த இரங்கலை அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கண்ணீரோடு.